அனைவருக்கும் வணக்கம். தமிழால் வரும் உறவுகளே, இன்று மீரா எழுதிய நூல்கள் வந்து பார்க்கலாம். ஒரு சின்ன ஷார்ட்கட். மருத்துவமனைக்கு நம்ம வந்து போகிறோம். அதில் வந்து மருத்துவர் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு எத்தனை நாள் காய்ச்சல் இருக்குது? அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்கன்னா 3 அல்லது 6 நாள். முதல் நூல் என்ன அப்படின்னா 3ம் 6ம். முதல் நூல் 3ம் 6ம். ஊசி போடுவதற்காக வா இந்த பக்கம் அப்படின்னு சொல்றாரு. அது ரெண்டாவது நூல் என்ன அப்படின்னா வா இந்த பக்கம். வா இந்த பக்கம். மூணாவது நூல் என்ன அப்படின்னா ஊசிகள். ஃபர்ஸ்ட் மருத்துவமனைக்கு போயிருக்கோம், காய்ச்சல் எவ்வளோன்னு கேட்காங்க மருத்துவர், 3 அல்லது 6 நாள். இரண்டாவது ஊசி போடுறதுக்காக வா இந்த பக்கம்னு சொல்லிட்டாங்க. மூணாவது நாள் ஊசிகள். நாலாவது நூல் என்ன அப்படின்னா ஊசி போட்டோன்னு எல்லாத்துக்கும் ஒரு சவுண்ட் வரல. இதுல வந்து என்ன சவுண்ட் அப்படின்னா குக்கு அப்படின்னு சொல்லி சவுண்ட் வருது. ஒரு சின்ன ஷார்ட்கட். இந்த நூலை வந்து ஞாபகம் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன ஷார்ட்கட். ஃபர்ஸ்ட் என்ன நூல்னா 3ம் 6ம், இரண்டாவது நூல் வா இந்த பக்கம், மூணாவது ஊசிகள், நான்காவது குக்கு. ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம், மருத்துவர் வந்து கேட்காங்க உங்களுக்கு எத்தனை நாள் காய்ச்சல் இருக்கு? 3 அல்லது 6 நாள் முதல் நூல். ரெண்டாவது நூல் என்ன அப்படின்னா வா இந்த பக்கம், ஊசி போடுவதற்காக வா இந்த பக்கம்னு சொல்றாங்க. மூணாவது நூல் ஊசிகள், நாலாவது குக்கு. ஊசி போட்டோன்னா எல்லாம் சவுண்ட் வரல. நம்ம வந்து இங்கே மீரா எழுதிய நூலில் என்ன சவுண்ட் வருது அப்படின்னா குக்குன்னு சவுண்ட் வருது. ஒரு சின்ன ஷார்ட்கட் நடக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.